மீந்த சாதத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை செய்ய போகிறோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இதுலேயே கேரட்டு பீன்ஸ் போட்டு வதக்க போகிறேன். பட்டாணி. நம்ம சேனலில் முக்கால்வாசி இந்த பசங்க விரும்பி சாப்பிட்ணுன்றதுக்காக தான் போடுறது. பசங்க சாப்பிடாத காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்து ஒரு இது ஒரு டிஃபன் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுங்கன்றதுக்காக தான் இது. இது பசங்க சாப்பிட்ணுன்றதுக்காகவே நம்ம தோசை, சட்னி இதெல்லாம் வெஜிடபிள் வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம செய்கிறோம். கொத்தமல்லி தழை போடுறேன். மீந்த சாதத்தை வச்சு ஒரு அருமையான வெஜிடபிள்ஸ் தோசை நம்ம செஞ்சுருக்கிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. உங்களுக்கு அப்படி சைட் டிஷ் வேணும்னா தேங்காய் சட்னி தொட்டுன்னு சாப்பிடுங்க, நல்லா.